கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். December 2024 செவ்வாய்க்கிழமை 31ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகள் வெற்றி பெறும் நாள். பணம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அனுமனை வழிபட்டு சுந்தர காண்டம் பாராயணம் செய்யவும். ரிஷபம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகள் கைகூடும். ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்களுக்கு கவனம் செலுத்துங்கள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணலாம். துர்க்கை அம்மனை வழிபட்டு தீபம் ஏற்றவும். மிதுனம் ராசி நண்பர்களே புதிய நட்புகள் மூலம் உங்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். பண விஷயங்களில் சுதாரித்துச் செயல்படவும். மனநிம்மதியை உறுதிப்படுத்த சில நேரம் தியானத்தில் செலவிடுங்கள். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். கடகம் ராசி நண்பர்களே நேர்மறை எண்ணங்களை கொண்டு செயல்பட்டால் நல்ல பலனை பெறுவீர்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். மன அமைதி பெற யோகா செய்யவும். சந்திர பகவானை வழிபட்டு பால் நிவேதனம் செய்யவும். சிம்மம் ராசி நண்பர்களே சிறந்த திட்டங்களை செயல்படுத்த நல்வாய்ப்பு கிடைக்கும். தொழிலில் முக்கிய முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சூரிய பகவானை வழிபட்டு துளசி நீராடவும். கன்னி உங்கள் திறமைகளால் பெரும் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது மகிழ்ச்சியை தரும். விஷ்ணுவை வழிபட்டு நெய் விளக்கேற்றவும். துலாம் ராசி நண்பர்களே தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்களை திறமையுடன் சமாளிக்க முடியும். குடும்ப உறவுகளில் சின்ன முரண்பாடுகள் தீர்வாகும். சக்தி அம்மனை வழிபட்டு சர்க்கரை பொங்கல் செய்து நிவேதிக்கவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் உருவாகும். குடும்ப உறவுகளில் அமைதியான சூழல் நிலவும். முருகனை வழிபட்டு ஆலயம் செல்லவும். தனுசு ராசி நண்பர்களே உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியை அடையும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிறைந்த நாள். கோவிலில் அன்னதானம் செய்யவும். மகரம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்களின் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய யோசனைகள் தோன்றும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். நவகிரக வழிபாடு செய்யவும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் கனவுகள் சாத்தியமாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகளில் நல்ல உற்சாகம் ஏற்படும். தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றி தரும். பணம் சம்பந்தமான விவகாரங்களில் சுதாரித்துச் செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. குபேர பூஜை செய்யவும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய தினம் வருட இறுதியாக அமைந்துள்ளதால் புதிய யோசனைகளை உருவாக்கவும். நாளைய நாளுக்கான தொடக்கங்களை சந்தோஷமாக எதிர்நோக்குங்கள். நன்றி.